தண்டுவட பாதிப்பு உள்ளவர்கள் நிவாரணம் பெற வேண்டும் என்ற ஆசை, வழக்கமான மருத்துவத்தின் குறைபாடுகளால் மனவருத்தம் மற்றும் இழந்த செயல்பாட்டை பெறுவோம் என்ற நம்பிக்கையால் சில நேரங்களில் பல சிகிச்சைகளை தேடுகிறார்கள். அக்யூபங்சர், மசாஜ் அல்லது ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம், சக்தி சிகிச்சை, மூலிகை மருத்துவம், ஹோமியோபதி போன்ற பாரம்பரிய சிகிச்சைகளை எடுத்தால் மிக கவனமாக இருக்க வேண்டும். தண்டுவட பாதிப்பு பற்றி முழுமையாக அறிந்த, உரிமம் மற்றும் பயிற்சி பெற்ற மருத்துவர்களிடம் மட்டுமே சிகிச்சை பெற வேண்டும். ஸ்டெம் செல் சிகிச்சை, முதுகுத்தண்டு தூண்டுதல், நரம்பியல் செயற்கை உறுப்புகள் போன்றவை பரிசோதனை நிலையில் உள்ளதால் இயல்பான ஆபத்துகள் உண்டு. அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ பரிசோதனை நிலையங்களில் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்களின் கண்காணிப்பில் மட்டுமே செய்ய வேண்டும். மாற்று சிகிச்சைகளில் சில நன்மைகள் இருந்தாலும் இவற்றால் மட்டுமே குணமாக முடியாது. இது வழக்கமான மருத்துவ சிகிச்சை மற்றும் மறுவாழ்விற்கு மாற்றாக பயன்படுத்த முடியாது. சில நேரங்களில் வழக்கமான சிகிச்சை, மறுவாழ்வு மற்றும் மாற்று சிகிச்சைகளை சேர்த்து பயன்படுத்தினால் பலன் கிடைக்கலாம்.